Praise the lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதத்துல வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மை அற்புதமும் அதிசயமாய் கிருபையாய் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இந்த புதிய மாதத்துல வந்து ஆண்டவருடைய வார்த்தையை எதிர்பார்த்து காத்து கொண்டு ஜெபித்து ஆவலோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். நான் வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தின் ஒரு பகுதி. இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். Halleylujah. இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். இந்த உலகத்துல நாம் அநேக போராட்டங்களோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக பாடுகள், பிரச்சனைகள், நெருக்கங்கள் இதன் வழியாய் கடந்து வருகிறோம். ஆனாலும் கூட அப்படியே கர்த்தர் நம்மை விடுவதில்லை. உபத்திரவங்களை கடந்து வர இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்கிறார். அவர் நாம் இந்த பாடுகள்ல இருந்து வெளியே வரும்படியான காரியங்களை செய்கிறார். இந்த தத்தளிப்பு அப்படி சொல்லும் பொழுது ஒரு பயங்கரமான நெருக்கம் அல்லது ஒரு ஆபத்தான ஒரு நிலை அல்லது ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில சிக்கி தவித்து கொண்டு அதுல இருந்து எப்படி வெளியே வரன்னு சொல்லி மாட்டிக்கொண்டு நிலை குலைந்து இருக்கிற ஒரு நிலைதான் தத்தளிப்பு. இந்த வசனம் முழுவதும் வாசிக்கும் பொழுது என் ஜனத்திற்காக நான் வழக்காட போகிறேன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்று சொல்லுகிறார். அப்படியானா உங்க சார்புல நீங்க படுகிற தத்தளிப்பை பார்த்து உங்களுக்காக கர்த்தர் இந்த தத்தளிப்பை நீக்கி போடும்படியாய் அவர் பலத்த கிரியைகளை செய்ய போகிறார். Halleylujah. அப்படிப்பட்ட நிலை குலைந்து நெருக்கத்துல நிலை குலைந்து இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலைதான் தத்தளிப்பின் பாத்திரத்தில் இருக்கிறுடைய நிலை. அது எதுவா இருக்கட்டும், என்ன நடக்குமோ, எது நடக்குமோ என் வாழ்வில், அடுத்த நிலை என்ன என்று தெரியாமல் ஒரு முடியவே முடியாது என்கிற ஒரு நிலையில பதற்றத்தோடு நடுக்கத்தோடு இருக்கிற ஒரு நிலையில நீங்கள் இருப்பீர்களானால் இப்பொழுது கர்த்தர் உங்கள் அந்த வார்த்தையின் மூலம் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு நேரே வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், அந்த வார்த்தைக்கு ஜீவன் உண்டு. இந்த வார்த்தையினால உங்களை விடுதலையாக்குகிறார். நிச்சயமாய் அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் எடுத்து போடுகிறார். Halleylujah. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தத்தளித்து கொண்டு இருக்கிறேன், நான் என் வாழ்க்கையில வெளியே வர முடியல, ஒரு நடு கடல்ல தவித்து கொண்டிருக்கிறது போன்ற ஒரு சூழ்நிலை தான் என் வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கையில ஒரு பகுதி தத்தளிப்பா இருக்கிறது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறதுனால அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்க கையிலிருந்து எடுத்து போடுகிறார். ஏனென்றால் உங்க சார்பில உங்களுக்காக வழக்காட கர்த்தர் எழுந்தருளி இருக்கிறார். Halleylujah. இன்றைக்கு இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய போகிறது. தேவன் அப்படிப்பட்ட தத்தளிக்க பண்ணுகிறவர்களை தொட போகிறார். உங்களை தத்தளிக்க பண்ணுகிறவர்களை அடங்கி போக பண்ணுகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது, தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் சுகமாய் தங்குவார்கள் என்று. இன்றைக்கு தத்தளிப்பு வருவதற்கு காரணமாய் யாரோ ஒருவர் இருக்கிறாங்களா? யாரோ ஒருவர் மூலமாய் நீங்கள் தத்தளித்துக் கொண்டு இருக்கிறீங்களா? நிச்சயமாய் கர்த்தர் அவர்களை அடங்கி போக பண்ணுவார். தத்தளிக்க பண்ண அவர்களுடைய கிரியைகளை கர்த்தர் எடுத்து போடுகிறார். இந்த நாட்களை சுகமாய் தங்கும்படியாய், உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய காரியத்தை செய்யும்படியாய், நீங்கள் வசிக்கிற பகுதியில உங்களை தத்தளிக்க ஒருவரும் எழும்பாதபடி கர்த்தர் இந்த நாளை தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்கள் கையிலிருந்து எடுத்து போடுகிறார். Halleylujah. நிச்சயமாய் இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில கிரியை செய்யும். ஆம், ஜீவனும் வல்லமை உள்ள வார்த்தை. கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். அப்படியே நம் கண்களை மூடி ஜெபிப்போம். Halleylujah, Halleylujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஓ நன்றி, நன்றி. அருமையான வார்த்தையை கர்த்தாவே இந்த புதிய மாதத்துல கொடுத்திருக்கிறீர் அப்பா. ஓ ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை ஆண்டவரே வல்லமையாய் கூட புறப்பட்டு வந்திருக்கிறது. இயேசுவே அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்முடைய மகிமை அப்பா ஒவ்வொரு குடும்பத்தார் மேலும் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கி வருகிறதுக்காய் நன்றி. உம்முடைய மகிமையை நீர் காண செய்ய போகிறீர் அப்பா. Halleylujah. ஆண்டவரே தத்தளித்து கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவரே கலங்கி கொண்டிருந்த இவர்களை பார்த்து தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து போடுகிறேன் என்று சொன்னீரே அப்பா. அப்படியாய் கத்து கர்த்தாவே உம்முடைய பலத்த வல்லமுள்ள கிரியைகள் நடப்பிக்கப்பட போகிறதற்காய் நன்றி. இதுல இருந்து உம்முடைய ஜனத்தை நீர் தூக்கி எடுக்க போகிறப்பா. அவர்கள் நன்றாய் சுகமாய் தங்கி இருக்க பண்ண போறதுக்காய் நன்றி. இந்த வார்த்தை நிமித்தம் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே விடுதலையாகி கொண்டிருக்கிறார்கள். இவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, இவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. தேவனே உம்முடைய நாமமே மகிமைப்படட்டும். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த வார்த்தை நிமித்தம் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you all.